தூத்துக்குடி திருச்செந்தூர் பகுதியில் நடைபெற்று வந்த பாதாள சாக்கடை திட்டப் பணிகளை தடுத்து நிறுத்திய பொதுமக்கள். திருச்செந்தூரை தூய்மையான நகராக மாற்றும் வகையில் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் பாதாள சாக்கடை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் சில பகுதிகளில் இன்னும் பாதாள சாக்கடை திட்டத்திற்கான பைப் லைன்கள் பதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் திருச்செந்தூரில் உள்ள தெற்கு ரத வீதியில் மே பாதாள சாக்கடைக்கான பைப்லைன் பதிக்கும் பணிக்காக இயந்திரங்கள் மூலம் குழிகள் தோண்டிய போது தெற்கு ரத வீதியை சேர்ந்த பொதுமக்கள் பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பணிகளை தடுத்து நிறுத்தினார்கள். மேலும் திருச்செந்தூர் கோயிலில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற உள்ளதால் தற்போது இந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகள் மேற்கொள்ளக்கூடாது எனவும் அதற்கு பின்பாக இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த தெற்கு ரத வீதியில் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நிறுத்தப்பட்டது. இந்த பணிகள் நிறுத்தப்பட்டதால் இந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் வெளியேற்றுவதில் காலதாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் கழிவுநீர் தேங்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
எங்களோட கருத்து, இந்த வார்டு கவுன்சிலருங்க முறையில் கருத்து. இப்போ கும்பாபிஷேகத்துக்கு மூணு நாள் நேரத்தில் வந்து இப்போ இப்படி வேலையை வந்து பண்ணுறாங்க. இதை தயவு செய்து எல்லாரும் பார்த்து நகராட்சி நிர்வாகத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். ஆமாம், ஏற்கனவே சொல்லியாச்சு, நிறைய தடவை எல்லாம் சொல்லியாச்சு. போதும், அவ்வளோ போதும், ஒரு சண்டை போதும், அவ்வளோ அவ்வளோ இது போட்டு விடுங்க, அவ்வளோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.